சார், இந்த குருவும் ராகுவும் எந்தெந்த பாவத்துல இருந்தா நல்லது இல்ல கெட்டது அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க.
ஆஹா, அருமையா சொன்னீங்க. பாவகம் அப்படின்னு வரும்பொழுதே இன்னைக்கு தலைமுறையினர்கிட்ட கொண்டு போய் இந்த ஜோதிட சாஸ்திரத்துல இத்தனை பாவகங்கள் இருக்குங்கிற சேர்க்கிற விஷயமும் உங்க மூலியமா நடக்கிறங்கிறது சந்தோஷமான விஷயம். ஜாதக கட்டத்துல 12 பாவங்கள் இருக்கு லக்னம் முதலாக. அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையவே அந்த 12 பாவகங்கள் தான் பிறப்பு முதல் அவருடைய இதுவரையும் தீர்மானிக்குது.
தீர்மானிக்கிறது.
அப்ப லக்னங்கிற உடல் பாவகத்துல இந்த குருவினுடைய ராகு சேர்க்கை, இப்போ உதாரணமா எடுத்துக்க, மேச ராசியில காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசின்னு சொல்றாங்க 12 ராசியில மேச ராசியில குருவினுடைய சேர்க்கையும் ராகுவினுடைய சேர்க்கையும் அந்த இடத்துல குரு ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த ராசிக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடம் பெரும் புகழை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும், 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விரயப்பட்டு அந்த புகழை அணையக்கூடிய பாக்கியத்தையும் கொடுப்பார். இப்போ ஒரு புகழை அடையணும்னா பூர்வீக ஊர்ல இல்லாம சொந்த இடத்தை விட்டு அந்த ராகுவினுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி அந்நிய மொழி பேசக்கூடிய இடத்துல போய் 10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் எந்த நிலைமையில உட்கார்ந்துருக்கிறாரோ அதற்கு தகுந்த மாதிரி தொழில் வளங்களை கொடுப்பார்.
வெளிநாட்டுக்கு.